வணக்கம். Big topic with Karthik Mayakumar. America ஈரானை அடிச்சிருச்சு அப்படின்னு அவங்க ஊடகங்கள் சைட்லையும் சரி அமெரிக்கா அரசும் சரி கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்களே. ஆனால் இந்த கான்டென்ட் முடிஞ்ச பிற்பாடு உண்மையிலேயே அமெரிக்காவோட தாக்குதல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதா அப்படின்ற டவுட் உங்களுக்கே வந்துருவாங்க. ஏன்னா சும்மா பேச்சு வாக்கா இல்லாமல் அந்த அட்டாக் பண்ணப்பட்ட இடங்கள் இருக்குல்ல, அதை சார்ந்த சேட்டலைட் இமேஜஸ் இருக்குல்ல, அது எல்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்தா அந்த டவுட் ஹெவியாக வரும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். iran இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? அமெரிக்கா எங்களை அடித்தது உண்மைதான், ஓகேவா, அடித்தது உண்மைதான். ஆனால் நாங்கள் அமெரிக்கா பெரிய நாடு, வல்லரசு, அவங்கள திருப்பி அடிக்க மாட்டோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் நாங்கள் பண்ணியே தீர்வோம் அமெரிக்காவுக்கு. எங்களோட மிலிட்ரி இருக்குல்ல, அவங்க எல்லாருமே இப்போ டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சீரியஸான டிஸ்கஷனில். அவங்க இந்த டிஸ்கஷன் மூலமாக எப்போ எங்கே எப்படி தாக்கலாம் அந்த டைம் இருக்குல்ல, அதை முடிவு பண்ண போகிறாங்க. அப்புறம் நேச்சர், அந்த அட்டாக்கோட நேச்சர் இருக்குல்ல, அது எப்படியா இருக்க போகுது, இதை முடிவு பண்ண போகிறாங்க. அப்புறம் ஸ்கேல் ஆஃப் ரெஸ்பான்ஸு, எவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம திருப்பி அடிக்கலாம், அதை பற்றியே முடிவு பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே எங்கே அட்டாக் பண்ண போகிறோன்னு மென்ஷன் பண்ணல மக்களே. அதான் இப்போ இருக்க பெரிய ட்விஸ்ட்டு. ஒட்டுமொத்த கோபத்தையும் திரும்ப இஸ்ரேல் மேலே காட்ட போகிறாங்களா பெருசாக அட்டாக்ல, இல்லை அமெரிக்காவோட பேசஸில் ஏதாவது பெருசாக கை வைக்க போகிறாங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இது மேசிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் iran கிட்டேருந்து இப்போ வெளியே வந்திருக்கிறது இல்லை. யார் தெரியுதா? ரஷ்யாவோட முன்னாள் அதிபர் மெத்வதேவ். இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஈரானுக்கு யாரும் இல்லைலாம் நினைக்காதீங்க, அட்டாக் பண்ணிட்டீங்க, இதை அடிச்சிட்டிங்க, ஈரானுக்கு யாரும் இல்லைலாம் நினைக்காதீங்க. ஈரானுக்கு நியூக்ளியர் பாம்பை கொடுக்கறதுக்கு பல நாடுகள் ரெடியாக இருக்கிறத இவர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. நியூக்ளியர் பாம்பு பேர் தான் வரக்கூடாதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு? கொடுக்க ரெடியாக இருக்கிறதா சொல்லியிருக்காப்புல. பல நாடுகள் இருக்கான், அது வேற. அப்படி சொன்னது நம்ம மைண்டுக்கு வேற எந்த நாடு வரும்? நார்த் கொரியா இல்லாமல். தலைவர் Kim Jong Un என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஸ்டேட்மெண்ட் வந்திருக்க தலைவர் கிட்ட இருந்தோம், அதை பற்றி போக போக சொல்கிறேன். இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரா? விட்டதுமே அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு? என்னங்க எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்றார். அவங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சா என்னவோ தெரியல, என்ன எப்படிலாம் பேசியிருக்காரு. அவரோட இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, மெத்வதேவோட இந்த பேச்சு, இது ரொம்ப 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 வினோதமாக இருக்கு, நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னு இருக்காரு. அமெரிக்கா கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்கோம். ஆனால் நியூக்ளியர் பாம்பை மற்ற நாடுகள் ஈரானுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்த்துருக்காது. மெத்வதேவ் சொன்ன இந்த விஷயம் அமெரிக்க அரசை கொஞ்சம் கலக்கமடையாக தான் வச்சிருக்கா, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி ரைட்டு, சில நாடுகள் கொடுக்க ரெடியாக இருக்குன்னு சொன்னார்ல, அதில் வடகொரியா முதல்ல வந்து நிற்கும் பார்த்தீங்களா? அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியே Kim Jong Un ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. என்ன சொல்றாரு? அமெரிக்கா ஈரானை தொற்றுக்கூடாது, நீங்கள் அங்கேயே போய் தொட்டீங்க, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இஸ்ரேல் இந்த ரெண்டுமே கல்பிரிட்ஸ்ன்னு சொல்கிறாருங்க. இந்த கரண்ட் டென்ஷன்ஸில் முக்கியமான குற்றவாளிகளே இந்த ரெண்டு நாடுகள் தான். இந்த டென்ஷன் இருக்குல்ல, இது டெரிட்டோரியல் எக்ஸ்பான்ஷன் நோக்கி போயிட்டு இருக்கு. எதுக்கு காரணமும் அமெரிக்கா இப்போ iran மேலே கை வச்சிருக்கிறது தான்.
இந்த வெஸ்ட் நாடுகள்லாம் இருக்குல்ல, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம், இவங்கெல்லாம் சேர்ந்து என்கரேஜ் பண்ண பண்ண பண்ணதான் இந்த அளவுக்கு மிடில் ஈஸ்டில் பதட்டத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதா இவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் இந்த கான்ஃப்ளிக்ட்ல ரஷ்யா உள்ள வந்து பேச்சு நடத்திட்டு இருக்கு. ஆனால் வடகொரியா கால் பதிக்காமல் இருந்துச்சு. இப்போ அவங்கள ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்களா? மற்ற நாடுகளோட தலைவர் மாதிரி இவரை புரிஞ்சிக்கவே முடியாத மக்களே. எப்படி ட்ரம்ப் ஒரு விஷயத்தை எப்போ என்ன பண்ணுவாருன்னு தெரியாதோ அதே போல தான் கிம் ஜாங் உன்னும். அதுவும் ட்ரம்ப் ஆச்சு த்ரெட் பண்ணிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் அடிக்கிற ஆள். ஆனால் கிம் ஜாங் உன் அப்படிலாம் இல்லை, அடிச்சதுக்கப்புறம் நீ ஒழுங்காக இருந்திருக்கலாம், கேட்கல, இதனால தான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க ஆள். இது எங்கே போய் முடிய போதோ? நான் முதல்ல இந்த ஆதாரங்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, சேட்டலைட் இமேஜஸை பேஸ் பண்ணி இதில் தான் இப்போ ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு ஒரு இடங்களையும் ரொம்ப கீழாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் ஃபாடோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி. இந்த அமெரிக்கா iran அடிச்சது பார்த்தீங்களா, ஒன்று ஃபாடோ, இன்னொன்று நேட்டன்ஸ், இன்னொன்று இஸ்ஃபஹான். அதில் முக்கியமானது இந்த ஃபாடோ. இந்த ஃபாடோவோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரை முதல்ல பார்த்துருங்க. இது அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி, ஓகேவா? இந்த சப்போர்ட் பில்டிங் தெரியுதா? இது ரொம்ப ரொம்ப குரூஷியல் அந்த ஃபாடோ சைட்டுக்கு. இந்த டனல் என்ட்ரன்சஸ் பார்த்தீங்கன்னா 3 பேராக பிரிச்சிருப்பாங்க. ரெண்டு ரெண்டாக இருக்கும் ஒரு ஒரு ஜோடியில், பட் இங்கே மட்டும் சிங்கிளாக இருக்கும். இது தெரியுதா உங்களுக்கு? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று டனல் என்ட்ரன்ஸு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ப்ளஸ் இங்கே. அதாவது அந்த டன்னலுக்குள்ளே நீங்கள் போனால் தான் ஃபெசிலிட்டியை ரீச் பண்ண முடியும். அப்பேற்பட்ட என்ட்ரன்ஸ் தான் இது. அங்கே கடைசியாக தெரியுதுல, அதுதான் செக் பாயிண்ட்டுங்க. உள்ளே யார் வர்றதா இருந்தாலும் அதை கிராஸ் பண்ணி தான் உள்ளே வர முடியும். வேறு மாற்று வழியெல்லாம் கிடையாது. ஏன்னா கரடு முரடான மலைப்பாதை வேறு அது முழுக்க. இதை தெரியுதுல, இது செக்யூரிட்டி பெரிமீட்டர் இந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் புரிஞ்சிருச்சா? Okay, right. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது அட்டாக் நடந்த பிற்பாடு பதிவு பண்ணப்பட்ட காட்சி. இதில் இந்த வரைக்கும் பாருங்க, இதுதான் அந்த அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டியோட ஓவர் வியூ. முதல்ல நீங்கள் பெருசாக பார்த்தீங்க பார்த்தீங்களா ஃபுல்லாக, இதைத்தான் குட்டியாக ஒரு பாக்ஸில் இந்த காமிச்சிருக்கேங்க. ஓகேவா? இதோ 2 ஹோல் தெரியுதா உங்களுக்கு? 2 துளைகள். இதுதான் இந்த பாம் என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்கலாம்னு இப்போ நம்பப்படுது. இந்த B-2 பாம்பர் அந்த ராட்சச ஆயுதத்தை வீசிச்சு பார்த்தீங்களா, நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை பேஸ் பண்ணி, அது வந்து தொலையிட்டு தான் உள்ளே போகும். சும்மா மேலே மட்டும் வெடிச்சிடாது, உள்ளே பொறுக்கும் பெனட்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே இம்பாக்ட் ஏற்படுத்தி வெடிக்கும். ஸோ அது உள்ளே போகிறதுக்கு அந்த சர்ஃபேஸில் மோதி இருக்கும்ல, அந்த இடம் தான் இதுன்றாங்க அந்த துளைகள். இது பார்த்தீங்கன்னா டன்னல் என்ட்ரன்சஸ்ங்க. இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுவும் இதுவும் அவங்க ஒரு கேட்டை பயன்படுத்திருக்கலாம். நம்ம பெரிய பெரிய வீடுகளில் கதவுக்கு கேட்டை யூஸ் பண்ணுறோம்ல, அது போல் கேட்ஸை பயன்படுத்திருக்கலாம். அது எதில் செஞ்சிருப்பாங்களோ, ஸ்டீலோ என்னவோ சம்திங். ஆனால் அது மேலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த டர்ட் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டன்னல் என்ட்ரன்சஸ் அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சேஃப்டி ப்ரிகாஷன் சார்ந்து இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. இது வெளில இருந்து யாராவது போகிறவங்க பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கும், மலை மட்டும் தான் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே இருக்க டர்ட்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சாம்ராஜ்யத்துக்கான நுழைவாயில் இதுவாக தான் இருக்கும். ஸோ எங்கே அடிச்சிருக்காங்க, எப்படி அந்த துளைகள் ஏற்பட்டிருக்கு, இதையும் பார்த்துருமா. ரைட்டு ப்ரோ, கரெக்டாக தான் அடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஏதோ iran பெருசாக அடி வாங்கலன்ற மாதிரிலாம் அவங்க ஊடகங்களில் போடணும் செய்தியை. அமெரிக்கா ஜெயிச்சிடுச்சுல இந்த ஒரு ஆப்ரேஷன் கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு. இந்த அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி சில மணி நேரங்களுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட சேட்டலைட் இமேஜை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு வியர்டாக தெரியுதா?
நான் முதல்ல காமிச்சோம் அதே தான். இந்த சப்போர்ட் பில்டிங் இங்கே அமைஞ்சிருக்கா, இதுக்கு பக்கத்தில் அப்படியே கொஞ்சம் போனீங்கன்னா சாலைகள் அங்கங்கே பிரிஞ்சு போயிட்டு இருக்கா. அந்த சாலை தெரியுதா உங்களுக்கு? சுற்றி ஏதோ போயிட்டு இருக்க மாதிரி தெரியுதா? எஸ், எல்லாமே ட்ரக்ஸு. கிட்டத்தட்ட 16 ட்ரக்ஸு சேர்ந்த ஒரு கான்வாய் தான் நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அமெரிக்கா இங்கே அடிக்க போகுதுன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு iran உஷாராக என்ன பண்ணிருக்கு, இங்கிருந்து சில இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்ஸை ட்ரக்ஸ் மூலமாக வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அங்கே அடித்தா என்ன, அடிக்கலாம் என்ன, புரியுதா மக்களே? ஸோ அந்த ட்ரக்ஸ் எல்லாமே மூவ் ஆகி போயிட்டு இருக்க காட்சி சேட்டலைட் இமேஜில் ரொம்ப தெளிவாக பதிவாயிருக்கு. அன்யூஷுவல் கார்கோ ட்ரக் ஆக்டிவிட்டி இங்கே இந்த அளவுக்கு இருந்ததே கிடையாது. ஃபார் the first time இந்த அளவுக்கு இருந்திருக்கு. இதை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைமில் அந்த ட்ரக்ஸ் எல்லாமே இங்கே வந்து போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த என்ரிச்டு யுரேனியம் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த ட்ரக்ஸ் வந்திருக்கணும். அப்படி இல்லையா சென்ட்ரிஃபியூஜஸ் இருக்குல்ல, அதை கொண்டு போகிறதுக்காக ட்ரக்ஸ் வந்திருக்கணுன்றாங்க. மக்களே, ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குறீங்க அப்படின்னா இது ரெண்டு ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எனர்ஜி சார்ந்த பீஸ்ஃபுல் ப்ராசஸ்லாம் சொல்லுவாங்களே, அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கனாலும் இது முக்கியம். ஸோ iran கிட்ட போயிட்டு எதுக்கு நீங்கள் ட்ரக்கில் அதெல்லாம் கொண்டு போனீங்களாம் அப்படின்னு கேட்டால் கூட, நாங்கள் தான் ஆரம்பத்தில் சொல்கிறோமே, பீஸ்ஃபுல்காக தான், எங்கள் மக்களுக்காக தான் நாங்கள் எனர்ஜி ப்ரொடக்ஷனுக்காக நியூக்ளியர் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதை கொண்டு போயிருக்கோம் நாங்கள் அமெரிக்கா தாக்குதலுக்கு முன்னாடி அப்படின்னு ஈஸியாக சொல்லி அவங்க சமாளிக்கலாம். புரியுதா மக்களை, எந்த அளவுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு iran மீடியா இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த எவாக்குவேஷனை. ஆமாம், நாங்கள் அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே ட்ரக்ஸை வர வச்சு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுன்ற சொல்லியிருக்காங்க தவிர என்னென்ன உள்ளே இருந்துச்சுன்னு அவங்க எந்த செய்தியுமே போடலை. இந்த டன்னல்ஸோட என்ட்ரி பாயிண்ட்டு அப்புறம் எக்ஸிட் பாயிண்ட்டு இந்த இடங்கள்ல மட்டும்தான் அமெரிக்கா டேமேஜை ஏற்படுத்தி இருக்கு. மற்றபடி இந்த ஃபெசிலிட்டியோட கோர் இருக்குல்ல, அந்த இடத்துல அமெரிக்கா தொட்டு கூட பார்க்கலன்னு iran இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்கு. சரி, எது எப்படியோ iran ஒருவேளை போய் கூட சொல்லாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அந்த ட்ரக்ஸோட மூவ்மெண்ட்லாம் இருக்குல்ல, அட்டாக்கு முன்னாடி சில மணி நேரம் முன்னாடி வந்து போனதெல்லாம் அதெல்லாம் போய் சொல்லாதில்லைங்க. அந்த சேட்டலைட் இமேஜ் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. Right. IAEA, international atomic energy agency, அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் அமெரிக்கா அடிச்சது உண்மைதான், ஆனால் இது வரைக்கும் ரேடியேஷன் லீக்குன்னு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ iran சொன்னது உண்மைன்ற மாதிரி ஆயிடுச்சுல, இந்த டன்னலுக்கு போகிற என்ட்ரன்ஸு எக்ஸிட் பாயிண்ட் இங்கே மட்டும் தான் அடிச்சிருக்காங்கன்னு. ஏன்னா அவங்க கோர் பாயிண்ட்ல அடிச்சிருந்தா லீக்கேஜ் கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் IAEA இல்லைன்றாங்களா? ஸோ iran ஊடகங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு உண்மைன்ற மாதிரி தான் இங்கே எடுத்துக்க முடியுது. கூடிய சீக்கிரமே இந்த ஃபாடோவில் டேமேஜ் அசஸ்மெண்ட் ஆரம்பிச்சிரும்னு iran சைட்லேயே சொல்லிட்டாங்க. என்னதான் அவங்க பெருசாக தாக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அங்கே ப்ராப்பராக இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, சில நாட்கள் கொண்டு போவாங்க அந்த ப்ராசஸையே. அது கொஞ்ச நாள் நடக்க போகுது. ஸோ ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கா, ஃபெயிலியூரை ஃபேஸ் பண்ணியிருக்கான்றத உலக மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் அமெரிக்கா இப்படியும் வச்சிருக்கலாம், நம்ம அதை பற்றியும் பேசியாகணும். நாம் எடுத்ததும் பெருசாலாம் அடிச்சிட வேணாம். முதல்ல ஒரு வார்னிங் மாதிரி அந்த டன்னலோட என்ட்ரி பாயிண்ட் எக்ஸிட் பாயிண்ட் இருக்குல்ல, அங்கே பாம்பை போடுவோம். அதுக்கப்புறமா iran முரண்டு பிடிக்குதுன்னா அதுக்கப்புறம் அவனை அந்த கோர் வரைக்கும் போய் அடிப்போம் அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். ஏன்னா அமெரிக்காவையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது.
ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்தை எங்கேயுமே சொல்லலைங்க. செய்தியாளர்கள்கிட்ட பேசும்போது கூட அந்த ஒயிட் ஹவுஸில் எங்கேயுமே ஒரு கிளைம் பண்ணவே இல்லை, இது போல் நாங்கள் வார்னிங்காக இதெல்லாம் அடித்தோன்னு சொல்லிட்டு. அவங்க ஏதோ பெருசாக அந்த இடங்களே அடித்து துவம்சம் பண்ணிட்டு இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் நடக்காதுன்றளவுலாம் பேசி வச்சிருக்காங்க. பார்ப்போம் யார் இந்த சினாரியோவில் டவுன் ப்ளே பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் நெத்தன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர், அவர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட தொலைபேசி மூலமாக பேசியிருக்காங்க. ஸோ ஏதோ அடுத்த கட்ட நகரை பற்றி ரெண்டு பேரும் விவாதிச்சிருக்காங்க. அடுத்து எந்த நாட்டில் எந்த அளவுக்கு ஏவுகணைகள் வந்து விழ போகுதுன்னு தெரியல. இந்த வெஸ்டர்ன் வால் இருக்குல்ல ஜெருசலேமில், அங்கே நெத்தன்யாகு அவர்கள் டைரெக்டாக கிளம்பி போயிட்டார். அங்கே ஒரு ரிச்சுவல் ஒன்று இருக்குங்க. அந்த சுவர் இருக்குல்ல, அதை புனித சுவர்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம் ஜெருசலேம் சார். அதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயம் இருக்கும், தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனல் வீடியோ இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிறப்பு பிரார்த்தனையில் அவர் அங்கே ஈடுபட்டிருக்காரு. அந்த பிரார்த்தனை ரெண்டு தரப்பு சம்மந்தப்பட்டது. ஒன்று, இந்த காசால இருக்கிற ஹாஸ்டேஜஸ் இருக்காங்கல்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுறது, உயிரோடு மீட்கணும்னு. இன்னொரு பக்கம் IDF soldiers இருக்காங்களே, அவங்க நலன் பெற வேண்டிய பிரார்த்தனை. இந்த ரெண்டு பிரார்த்தனைகளுக்காக தான் அவர் அங்கே போயிருக்கிறதா அவங்க சைட்லேயே சொல்லியிருக்காங்க. இந்த பிரார்த்தனைலாம் முடிஞ்ச கையோடு இஸ்ரேல் என்ன பண்ணிருக்கு, 20 IAF jets இருக்குல்ல, இதை கொண்டு போயிட்டு ஈரான்ல ஒரு பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இந்த ஈரானோட கெர்மான் ஷா, ஹேமதான் அண்ட் டெஹ்ரான், தலைநகர் டெஹ்ரானு, இது வரைக்கும் போயிட்டு அடிச்சிருக்காங்க. டார்கெட்ஸ் என்னென்ன தெரியுமா? Missile storage and launch infrastructures, radar and satellite systems used for aerial intelligence, surface to air missile. அதாவது கீழே இருந்து லான்ச் பண்ணுவாங்க. மேலே எதனா பறக்கிற த்ரெட் வருதுன்னா, இந்த இஸ்ரேலி ஜெட்ஸோ ட்ரோன்ஸ் ஏதோ வருதுன்னா அதை போய் அந்த மிசைல் அடிச்சு காலி பண்ணுறாங்க. அதுதான் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் லான்ச்சர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த லான்ச்சர்ஸ் டெஹ்ரான் கிட்ட இருந்தது, அதையும் ஃபுல்லாக கதையை முடிச்சிட்டோன்றாங்க. இத்தனை டார்கெட்ஸை ஒரே அடியில் 20 ஜெட்ஸை வச்சு நாங்கள் முடிச்சிட்டோன்னு இஸ்ரேல் இப்போ சொல்லியிருக்கு. இந்த ஹைஃபா இருக்குல்ல, இங்கே மிகப்பெரிய அடியை தொடர்ந்து iran அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, இது எங்க தெரியுமா கொண்டு போய்விடும்? லிட்டரலாக ஏதோ iran ஒரு பழி வாங்குற மாதிரி லிட்டரலாக தெரியுது மக்களே. எதை வச்சு சொல்கிறேன்னா, காசால பட்டினியால் மக்கள் எந்த அளவுக்கு செத்துக்கிட்டு இருக்கான்னு நாம பல வீடியோக்களில் பேசியிருக்கோம். அதை சார்ந்த வீடியோக்கெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி கண்ணு கலங்கும். குழந்தைங்களாம் ஒரு தட்டை ஏந்துக்கிட்டு சோத்துக்காக அப்படி போயிட்டு இருக்கு ஒரு இடமா. அதுவும் அந்த கூட்ட நெரிசலை சிக்கி உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அந்த ஒருவேளை சோறு கிடைக்காத, அந்த மாவு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பசி அந்த மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த வழியை நான் இஸ்ரேலுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு iran அடிக்கிற மாதிரியே இருக்கு. இந்த ஹைஃபா இருக்குல்ல, ஈரானோட முக்கியமான டார்கெட் இதுதான். இஸ்ரேலோட முக்கியமான நகரம் வேற இது. அந்த ஹெய்ஃபால தான் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹெய்ஃபா பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலி ஃபுட் இம்போர்ட்ஸ் இருக்குல்ல, அதுல 75% ஹேண்டில் பண்ற முக்கியமான இடம். இப்போ ஒரு பெரிய விவசாய களங்க, அந்த வயல்வெளி இருக்கு. அங்க போயிட்டு நீங்க விவசாயம் பண்ண முடியாத மாதிரி சில வேலைகளை பார்த்து விட்டீங்க, சோறு எப்படி கிடைக்கும் தெரியுதா? இதை தான் இப்போ iran இங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. ஹெய்ஃபா தானே இந்த அளவுக்கு ஃபுட் இம்போர்ட்ஸ்லாம் அங்கே ஹேண்டில் பண்ணுது. மௌனம் நாங்கள் அங்கேயே அடிக்கிற மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இஸ்ரேல் மக்களுக்கு பசி பட்டினி ஏற்படுன்ற நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. ப்ரோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ப்ரோன்னு நினச்சிங்கன்னா, ஒரு டென்ஷன் எஸ்கலேஷன் பெருசாக ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது அன்பிரடிக்டபிளுங்க. என்ன கான்சிக்வன்சஸை எப்போ யார் ஃபேஸ் பண்ணுவான்னு தெரியாது. அதனால தான் இந்த விஷயம் சார்ந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒன்று தெளிவாக சொல்லிக்கிறேன், ஈரானில் இருக்க மக்கள் சாப்பாடு கஷ்டப்பட்டாலும் சரி, காசாவில் இருக்கவங்க கஷ்டப்பட்டாலும் சரி, இஸ்ரேலில் இருக்க மக்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, பசி எல்லாருக்கும் பசி தான். இந்த மாதம் அந்த மார்க்கெல்லாம் பார்த்து வர்றதில்லை. ஸோ அந்த மக்கள் சார்ந்தும் நாம் இங்கே கொஞ்சம் கரிசனப்பட்டு தான் ஆகணும். ஐடிஎஃபோட ஹோம் ஃப்ரண்ட் கமாண்ட் இருக்குல்ல, அது இப்போ ஒரு விஷயத்தில் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி நான் சொன்னால் என்ன உங்களுக்கு பகீர்னு இருக்கும், ஓ இது வேறையா அப்படின்ட்டு. இந்த ஹெய்ஃபால ஈரானோட மிசைல்ஸ் மட்டும் வந்து ஹிட் பண்ணல, நம்மளோட மிசைல்ஸும் ஹிட் பண்ணுதோ அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கு. என்னன்னா, இந்த இன்டர்செப்ட் பண்ணுற மிசைல்ஸ் இருக்குல்ல, இப்போ iran ஏதோ ஒரு மிசைலை லான்ச் பண்ணுது, அதை இஸ்ரேலுக்குள்ள இருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் திருப்பி அடிக்கணும், இன்டர்செப்ட் பண்ணணும், நடுவான்லேயே அதை மறிச்சு காலி பண்ணணும். அந்த இன்டர்செப்ட்காக பயன்படுத்துறதா மிசைல்ஸை தான். அப்பேற்பட்ட மிசைல்ஸ் மால் ஃபங்க்ஷன் ஆகி ஹெய்ஃபா மேலே வந்து விழுந்திருக்கும் அப்படின்ற சந்தேகம் இப்போ ஐடிஎஃப்க்கு வந்திருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. வடகொரியா, ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகளை இணைஞ்சு ஈரானுக்கு ஒருவேளை உதவி பண்ணுது அப்படின்னா அதை மக்கள் நீங்கள் வரவேற்பீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.